வணக்கம், மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டுக்காக நான் மணிகண்டன். இந்த வீடியோவில் Excel V B Aல input box பற்றியும் கமாண்ட் லைன் பற்றியும் பார்க்க போகிறோம். இங்கே Excel ஒர்க் புக்கில் டெவலப்பருக்குள்ளே விசுவல் பேசிக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். இங்கே ஒரு மாடியூலை இன்சர்ட் பண்ணிக்கிறேன். உள்ள சப் டெஸ்ட் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர் க்ரியேட் பண்ணுறேன். இங்கே கோட் எழுத போகிறோம். டிம்மு நேம் ஸ்ட்ரிங்கு ஸ்ட்ரிங்கு ஸ்ட்ரிங்கில் ஒரு நேம் வேரியபிள் ஒன்று க்ரியேட் பண்ணுறேன். அதுக்கு வேல்யூ அசைன் பண்ணுறேன். ஸ்ட்ரிங்குக்கு வேல்யூ பார்த்தீங்கன்னா டபுள் கோட்ஸ்க்குள்ளே அசைன் பண்ணணும். அது ஸ்டார்ட் பண்ணுறப்ப ஒரு டபுள் கோட்ஸ், எண்டு பண்ணுறப்ப ஒரு டபுள் கோட்ஸ், இடையில நம்ம என்ன கேரக்டர்ஸ் வேணுமோ அதை நம்ம உள்ளே கொடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ரைட், இதை நான் மெசேஜ் பாக்ஸில் டிஸ்பிளே பண்ணுறேன். எம்எஸ்ஜி பாக்ஸ் இங்கே நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். அதை நான் ப்ளே பண்ணுறேன். ப்ளே பண்ணும்போது எம்எஸ்டி அப்படின்னு சொல்லி வருது. இது வந்து பார்த்திங்கன்னா எப்போ ப்ளே பண்ணாலும் எனக்கு எம்எஸ்டி தான் வரும். நம்ம இங்கே கொடுக்குற வேல்யூ வந்து கீபோர்ட்லேருந்து கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த இடத்துல என்ன பண்ண போகிறேன், இன்புட் பாக்ஸ் யூஸ் பண்ணுறேன். இன்புட் பாக்ஸ் இதுக்குள்ளே நம்ம என்ன ஹெட்டிங் வேணுமோ அதை கொடுக்க போகிறோம். இங்கே என்டர் நேம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இப்போ இங்கே என்ட்ரு பண்ணுற அந்த நேம் வந்து இந்த நேம்க்கு அசைன் ஆகும். அது வந்து இந்த மெசேஜ் பாக்ஸில் டிஸ்பிளே ஆகும். மறுபடியும் இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா என்டர் நேம்னு வருது. நம்ம அங்கே என்ன கொடுக்குறோமோ அதுதான் இங்கே வரப்போகுது. இந்த இடத்துல நான் வந்துட்டு எம்எஸ்டின்னு கொடுக்குறேன். இப்போ ஓகே கொடுக்குறேன். நமக்கு டிஸ்பிளேல எம்எஸ்டின்னு வருது. இந்த இடத்துல அந்த நேமு இதுக்கு முன்னாடி வேணால் your entered name is அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். இந்த டபுள் கோட்ஸ், இந்த ரெண்டு டபுள் கோட்ஸ் இருக்கு இல்லையா, டபுள் கோட்ஸுக்கு அடுத்து இந்த ஸ்ட்ரிங்கை கன்கார்டினேட் பண்ணுறதுக்கு இடையில ஒரு ஆம்பர்சன்ட் சிம்பிள் கொடுக்கணும். இப்போ நார்மலாக நாம் என்ன டெக்ஸ்ட் வேணுமோ அதை வந்து டபுள் கோட்ஸ்குள்ளே கொடுப்போம். இந்த வேரி ஆகிற அந்த வேரியபிள் டெக்ஸ்ட்டுக்கு மட்டும் நம்ம டபுள் கோட்ஸ் கொடுக்கக்கூடாது. ஸோ இங்கே என்ன இருக்கோ அது அப்படியே இங்கே டிஸ்பிளே ஆகும். இப்போ நான் மறுபடியும் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இங்கே நான் என்ன கொடுக்குறேன், நேம் வந்து ஒன் செகண்ட் எம்எஸ்டின்னு கொடுக்குறேன். Okay, your entered name is M S D அப்படின்னு சொல்லி வரும். ரைட், இப்போ இந்த இன்புட் பாக்ஸ் வந்து ஸ்ட்ரிங்குக்கு மட்டுமா அப்படின்னா இல்லை, இது எல்லா டேட்டா டைப்புக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் இன்டீஜர் அப்படின்றதுக்கும் நான் யூஸ் பண்ண பார்க்குறேன். ஸோ அதுக்கு இந்த இந்த லைன்லாம் பார்த்தீங்கன்னா நான் கமெண்ட் பண்ணி விடணும். ஸோ இந்த லைன் வந்து எக்ஸிக்யூட் பண்ணாமல் பண்ணணும். அதுக்கு நான் என்ன பண்ணலான்னா இந்த டிம்முக்கு முன்னாடி ஒரு சிங்கிள் கோட்ஸ் கொடுத்தா என்ன ஆயிரும், ஸோ அந்த லைன் வந்து க்ரீன் கலராக மாறிடும். அப்படின்னா சிஸ்டம் இந்த லைனை கம்பைல் பண்ணும்போது எடுத்துக்காது. ஸோ ஒன் செகண்ட் மறுபடியும் இதுக்கும் கொடுக்குறேன், இதுக்கும் கொடுக்குறேன். இப்படி கொடுக்குறப்ப ஆட்டோமேட்டிக்காக அந்த மாதிரி வரும். ஒருவேளை மொத்தமாக கொடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம், அப்படியே சூஸ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இந்த சிம்பிள் கமெண்ட் பிளாக்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இது வரும். ஸோ அதே ரிவர்ஸ் பண்ணோன்னா அன்கமெண்ட் பிளாக் அப்படின்னு சொல்லியிருக்கும். ஓகே, மறுபடியும் இப்போ கொடுக்குறப்ப டோட்டலாக இப்போ நார்மலாக இருக்குது. ஒன் செகண்ட் நான் கொடுக்குறப்ப க்ரீன் கலராக மாறிடும். ரைட், ஓகே. இப்போ டிம்மு ஒரு number, so number as integer. So நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த நம்பர் இதெல்லாம் பிரச்சனையே கிடையாது, என்ன நேம் வேணுமாலும் கொடுத்துக்கலாம். நம்ம ரீசனபிளாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே நம்பர்னா கொடுத்துருக்கேன். இங்கே number is equal to input box, input பாக்ஸில் ஹெட்டிங் வந்து enter a number. Okay, next இதை நான் டிஸ்பிளே பண்ணுறேன், மெசேஜ் பாக்ஸ் நம்பர். ஓகே, இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். இந்த இடத்துல ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு கொடுக்குறேன். ஓகே, இப்போ மெசேஜில் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்னு சொல்லி எங்கேயும் நம்ம வேணால் ஸ்ட்ரிங் வேணும் அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி இங்கே your number is அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இங்கே ஆம்பர்சன் கனெக்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து நமக்கு தேவையான ஸ்டாட்டிக் ஸ்ட்ரிங்கு. அதனால் நான் என்ன பண்ணுறேன், முன்னாடி ஒரு டபுள் கோடு, பின்னாடி ஒரு டபுள் கோட், இடையில நமக்கு என்ன தேவையோ அதை டைப் பண்ணிக்கிறேன். ஆம்பர்சன் போட்டு நாம் வேணுங்கிற நம்பர் இங்கே வரப்போகுது. இப்போ நான் எக்ஸிக்யூட் பண்ணுறேன். Fifty six, your number is fifty six.
தொடர்ந்து வீடியோ பாருங்கள். வேறு ஏதாவது நோட்ஸு டீட்டெயில் தெரிஞ்சுக்கணுன்னா மணிசாப் டெவலப்பர்ஸ் டாட் காம் வெப்சைட்டை பாருங்கள். மிக்க நன்றி.